மஞ்சள் குங்குமம் மலர் சூடி மணமகள் மேடையில் அங்கிருக்க, நெஞ்சம் முழுதும் வாழ்த்துக்கள் ஏந்தி நல்லவன் ஒருவன் இங்கிருக்க, ஆயிரம் காலம் நாயகனோடு வாழ்ந்திடு மகளே வளமாக, ஆனந்தத்தாலே கண்ணீர் பொங்கும் ஏழையின் நெஞ்சம் குளமாக, திருநிறை செல்வி மங்கையர்கரசி திருமணம் கொண்டால் இனிதாக, என் இருவிழி போலே இருவரும் இன்று இல்லறம் காணட்டும் நலமாக, இல்லறம் காணட்டும் நலமாக. அற்புதமானவர்களே, இன்றைக்கி இந்த சிந்தனையோடு தான் இந்த பதிவை துவங்குறேன். பாருங்கள், ஒரு இதய வீணைன்ற படத்தில் திருமதி லட்சுமி அம்மா இப்போவும் இருக்கிறாங்க. ஒரு அற்புதமான நடிகை அவங்க. அவங்க வாழ்வியலில் நடிகைகள்னு சொன்னாவே பார்த்தா நம்ம நினைக்கிறோம், ஒரு நடிகராக இருக்கிறது கூட வந்து சினிமாவில் ரொம்ப ஈஸிங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் அதிகமான ஒப்பனை தேவை கிடையாது. ஆனால் ஒரு நடிகையாக வரும்போது அவங்க சீக்கிரம் எழுந்துக்கணும், அவங்களுக்கு மேக்கப் போட்டு அந்த ட்ரெஸ் பண்ணி வர்றதுக்கே 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும். அவங்க சரியாக வரணும். நிறைய இடர்பாடுகள், இயற்கை உபாதைகள், இதெல்லாம் அனுபவித்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். அதனால தான் நான் வந்து சினிமா மட்டும் இல்லைங்க, பெண்களுடைய வாழ்க்கையே அவங்க வந்து ஒரு ஒரு முக்கியமான, அவங்க போற்றப்பட வேண்டியவங்க, அவங்க வந்து என்றைக்கும் துதிக்கப்பட வேண்டியவங்க. இதை நம்ம எப்பவுமே மறக்கக்கூடாது. ஏன்னா பெண்மையை வந்து மதிக்கிறவங்க எப்போவுமே தாய்மையை மதிப்பாங்க, தாய்மையை மதிக்கிறவங்க என்றைக்கும் பெண்மை மதிப்பாங்க. பாருங்கள், இதய வீணைன்னு ஒரு படம். இன்றைக்கி லட்சுமி அம்மா பற்றி தான் சொல்ல போகிறேன். MGR வந்து MGRஐ பற்றி அந்த அம்மா சொன்னது எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு 10 வருஷம் முன்னால் ஏதோ ஒரு பேட்டியை படிச்சிருக்கேன் நான். அந்த அம்மா சொல்லுவாங்க. அதனால தான் அந்த அம்மா நடித்த இதய வீணை படத்தில் தங்கச்சி நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் ஷூட்டிங் நடந்தது, அந்த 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 இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க அவங்க. ஒரு பெண்மையை MGR எப்படி மதித்தார், நம்ம ஏன் இன்றைக்கி நாட்டில் வந்து பெண்மையை மதிக்கப்படலை அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவே கொடுக்குறேன். பாருங்கள், நான் சொன்ன பாருங்கள், மஞ்சள் குங்குமம் மலர் சூடி மணமகள் மேடையில் அங்கிருக்க, நெஞ்சம் முழுதும் வாழ்த்துக்களேந்தி நல்லவன் ஒருவன் இங்கிருக்க, ஆயிரம் காலம் நாயகனோடு வாழ்ந்திடு மகளே வளமாக, ஆனந்தத்தாலே கண்கள் பொங்கும் ஏழையின் நெஞ்சம் குளமாக அப்படின்னு சொல்லி வாலிசார் எழுதின பாட்டு. அந்த ஒரு தங்கையை நேரடியாக போய் அவரால் வந்து ஆசீர்வதிக்க முடியாது. ஒரு சாமியார் மாதிரி வந்து ஒரு சாது மாதிரி வந்து வாழ்த்துவார். ரொம்ப அற்புதமான சூழல் அது. என்ன பாருங்கள், இது வந்து ஒரு தங்கைக்காக மட்டுமே இல்லை, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பெண்களுக்குமே நாமெல்லாம் வந்து இப்படித்தான் வாழ்த்தணும். ஒரு ஆணாக இருக்கிற வாழ்த்தணும். ஏன்னா பல நூற்றாண்டுகளாக பெண்கள் வந்து ஒரு பிள்ளை பெற்றுக் கொடுக்குற தொழிற்சாலையாக தான் அங்கே மதிக்கப்பட்டிருக்காங்களே தவிர, ஒரு ஆணால் வந்து நம்ம சும்மா தெய்வம்னு சொல்லுவோம், ஒரு பெண்ணுங்கிற வந்து ஒரு பெரிய ஒரு பேரொழின்னு சொல்லுவோம், ஈடில்லைன்னு சொல்லுவோம். ஆனால் யாருமே உண்மையாக மனசு தொட்டு சொன்னால் 100க்கு 99 ஆண்கள் அந்த மாதிரி நடத்துறதில்லை. இந்த மனித இனம் ஒரு ஆணினம் வந்து, அதனால தான் ஆணவம்னே பேர் ஆணுக்கு. ஒரு பெண்ணவம்னு வராது. அந்த வார்த்தையை கவனித்து பார்த்தா தெரியும், ஆண் கூட்டல் அவம், ஆணவம். ஒரு ஆணாக இருக்கிறதே ஒரு ஆணவமாக கருதுறான் அந்த மனிதன். ஆனால் ஒரு பெண்ணுக்கிட்ட பெண் அவனு கிடையாது. சொல்லுவாங்க பெண்ணு கூட ஆணவம் உண்டு, ஏன்னா அவங்க வந்து பிள்ளை பெற்ற பிறகு உயிருள்ளதை படைக்கிறவங்கிற ஒரு கர்வம் உண்டுன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் இந்த உலகத்தில் இந்த பெண்மை மதிக்கப்படலை. இப்போ பாருங்களேன், இப்போ நம்ம நாட்டு நடப்பை பார்த்துக்குங்க. கோயம்புத்தூரில் உங்களுக்கு தெரியும், இப்போ சமீபத்தில் போன மாதம் நினைக்கிறேன், ஒரு 75 வயது ஒரு மூதாட்டி, அந்த அம்மா கைகள் கால்கள் கட்டப்பட்டு பாலியல் வன்புணர்ச்சி செய்யப்படுறான். அவன் பார்த்தா ஒரு இறைச்சி கடைக்காரன். அதே கோயம்புத்தூரில் போன மாதம் நடந்தது. ஒரு 4 வருஷமாக ஒரு நர்ஸு நாகர்கோவில் இருக்குது. அந்த குழந்தை வந்து ஒருத்தனை விரும்புது, 2 பேரும் லவ் பண்ணுறாங்க, காதலிக்கிறாங்க. இடையில அவனுடைய செயல்பாடுகள் பிடிக்கலை, விலக்கிடுது அந்த குழந்தை. கோயம்புத்தூருக்கு வந்து அந்த நர்ஸு வந்து ஒரு ஹாஸ்டல் தங்கி இருக்குது. அந்த நேரத்தில் அந்த நர்ஸாக இருக்கிற அந்த குழந்தைய வந்து பின்னால் வெளியே வந்து ஃபோனில் வரவழைக்கிறான். ஏதோ முக்கிய விஷயம் நீ கடைசியாக அவனை பேசணும்னு சொல்கிறான். சரி, அந்த குழந்தை வந்துடுது. வந்தவொடனே மறைஞ்சிருந்த கத்தி எடுத்து குத்திடுறான். அங்கே இருந்தவங்களாம் பிடிச்சிக்கிறாங்க. நல்ல வேளை அது இறக்கலை, ஆனால் பெரிய படுகாயம் அடைந்து ஹாஸ்பிட்டலில் கிடக்குது. பாருங்கள், இதுதான் இன்றைக்கி இருக்க நிலவரம். உங்களுக்கே தெரியும், இப்போ சமீபத்தில் நடந்த இப்போ சார் விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன் கிளாம்பாக்கத்தில் ஒரு 19 வயசு பெண்ணை வந்து ஆட்டோவில் கொண்டு போய் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் அங்கே வந்து கைது பண்ணிட்டாங்க, அது உங்களுக்கு தெரியும். இதோ இப்போ சமீபத்தில் பட்டினப்பாக்கத்தில் ஒரு 14 வயசு சிறுமி, அங்கே இருக்கிற ஒரு போக்குவரத்து காவலர், மயிலாப்பூர்ல இருக்கிற ஒரு காவலர், அவர் பாருங்கள் ஒரு பாலியல் வன்புணர்வு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு, அவர் அரெஸ்ட் பண்ணப்படுறாரு. இதோ சிவகங்கை மாவட்டத்தில் அங்கே தெரியும் உங்களுக்கு, ஒரு 4ஆம் கிளாஸு, 6ஆம் கிளாஸு, 7ஆம் கிளாஸு, 8ஆம் கிளாஸ் படிக்கிற ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 பெண் குழந்தைகள் ஒரு 6 பேரால் பாலியல் வன்புணர்வு செய்யப்படுறாங்க, அவங்க கைது பண்ணுறாங்க. கிருஷ்ணகிரியில் உங்களுக்கு தெரியும், வாத்தியாருங்களே ஒரு 3 வாத்தியாருங்க ஒரு 8வது படிக்கிற ஒரு குழந்தைய, இதெல்லாம் நான் சகஜமாக சொல்லிடுறேன் உங்ககிட்ட. ஆனால் அது எவ்வளோ வலியை கொடுக்குதுன்னு கடவுளுக்கு தான் தெரியும். ஏன்னா நாம் மோசமான ஒரு நாகரிகமற்ற ஒரு காட்டு மிராண்டியை விட மோசமான ஒரு உலகத்தில் சிக்கிக்கிட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ரொம்ப படு கேவலமாக இருக்குது. செய்தி பத்திரிகையே கிடையாது, குற்றப்பத்திரிகையாக தான் இருக்குது. ஏன் இதெல்லாம் ஏன் இப்படி ஏற்படுது? இது கேள்வி தான். இந்த கேள்விக்கு தான் நம்ம பதிவு இது. இந்த பதிவெல்லாம் நான் திருப்பி திருப்பி விடுறதே எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த கேள்வி நமக்கு எழணும். இது யாரோ ஒரு குழந்தை நினைக்காதீங்க, யாரோ ஒரு பெண் குழந்தை நினைக்காதீங்க. என் குழந்தை அது, நம் குழந்தை அது. அந்த உணர்ச்சி நமக்கு வர்றதில்லை. அதனால தான் நல்ல பண்புகளை வெளியே கொண்டு வரணும் அப்படின்றதுக்கு தான் அந்த ஆதங்கத்தில் தான் நான் இந்த மாதிரி பதிவுகளை விட்டுட்டு இருக்கிறேன். ஆனால் நம்ம அவ்வளோதான் செய்ய முடியுது. இப்போ நம்மகிட்ட நம்ம என்ன பார்த்தீங்கன்னா, ஆட்சியாளர்களுக்கோ அரசாங்கத்துக்கோ அதுக்கெல்லாம் அவங்களுக்கு காது கிடையாது. அவங்கெல்லாம் வேறு லெவலுக்கு போயிட்டாங்க. இதை பற்றிலாம் கிடையாது அவங்களுக்கு. அவங்களுக்கெல்லாம் மும்மொழி கொள்கையும் அவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொகுதி பிரச்சனையும் அதுதான் வருமே தவிர அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் இதை பற்றி ஒரு நாணமே கிடையாது. இந்த இந்த இதெல்லாம் நம்மளை பாதிக்கிற மாதிரி அவங்களெல்லாம் பாதிக்காது. ஏன்னா அவங்க அதெல்லாம் தாண்டிட்டாங்க.
ஏன் சொல்கிறேன்னா, MGRஐ பாருங்கள், ஒரு பெண்மையை எப்படி மதிச்சிருக்கான் பாருங்கள் அந்த மனுஷன். நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், மஞ்சுளா அம்மாவை சொல்லியிருக்கிறேன், மனோரமா அம்மாவை சொல்லியிருக்கிறேன், பத்மினி அம்மாவை சொல்லியிருக்கிறேன், விஜயகுமாரி அம்மாவை சொல்லியிருக்கிறேன், சவுகார் ஜானகி அம்மா சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி பாருங்கள் லட்சுமி அம்மா, உங்களுக்கு தெரியும், அவங்களுடைய வாழ்வியலும் பாவம் நிறைய துன்பங்கள் நிறைந்தது தான். வெளியே தான் நடிச்சிருக்கிறாங்க, பணம் பதவியெல்லாம் இருந்தது அவங்களுக்கு நிறைய, அவங்களுக்கு இடர்பாடுகள் வரத்தான் செய்யும். வாழ்வே ஒரு வகை துன்பம் தான். ஆனால் அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் வந்து முதல் முதல்ல மாட்டுக்கார வேலையில் தான் MGRஐ பார்க்குறேன், அந்த பூஜையில் தான் பார்த்தேன். அதுக்கு முன்னாலே சொல்லுவாங்க, MGR ரோஜா பூ மாதிரியாக இருப்பார், அவரை பார்த்துக்கிட்டே இருக்கலான்னு தோணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைன்னு நான் அன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் தான் நான் முதல் முதல்ல அவரை பார்த்தேன், அந்த படத்தை நான் நடித்தேன். பாருங்கள் பின்னால் அதுக்கப்புறம் நான் வந்து இதய வீணைன்னு ஒரு படத்தில் நானும் மஞ்சுளாவும் நடித்தேன். நான் தங்கையாக நடித்தேன், மஞ்சுளா ஜோடியாக நடித்தாங்க. அப்போ நாங்கள் இதய வீணைக்காக காஷ்மீர் போகிறோம். பாருங்கள் MGR பற்றி சொல்கிறாங்க அவங்க. நாங்கள் காஷ்மீர் போகிறோம், போகும்போது நான் ஒரு இடத்துல ஷூட்டிங் நடக்குது, அந்த இடத்துல ஒரு ரவுடிங்க வராங்க. இது எப்படி தான் MGRக்கு தெரியும்னு தெரியல. அவங்க வர்றதுக்கு முன்னாலேயே என்னையும் மஞ்சுளாவையும் சேஃபாக ஒரு இடத்துல வந்து போக சொல்லிட்டாரு, கொண்டு போய் எங்களை சேஃப் ஆக்கிட்டாரு. வந்த உடனே அங்கே வந்தாங்க, வந்த உடனே ஏதோ பிரச்சனை பண்ணாங்க. MGR தனி ஒரு ஆளாக இருந்து அவங்கள வந்து நைய புடைச்சாரு, அவர் தான் ரியல் ஹீரோ அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. ஒரு காணொலி கூட நான் கேட்டிருக்கேன். ஏன்னா அந்த நேரத்தில் சொல்கிறாங்க அந்த அம்மா, நாங்கள் வந்து ரியல் ஹீரோவாக ஒரு பெண்மைக்கு ஏதாவது ஒரு, ஏற்கனவே கூட உங்களுக்கு படிச்சிருப்பீங்க, உலகம் சுற்றும் வாலிபனில் ஜப்பானில் கூட ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து அங்கே வந்து ஒரு நடிகை அந்த கூட நடித்தவங்களை வந்து பிரச்சனை பண்ணும்போது MGR தனியாக நின்னு தாக்கினார்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. அது கூட அவரே கூட எழுதியிருக்கிறார் பொம்மை இதழில். ஏன்னா உண்மையானவங்களுக்கு, இந்த உலகத்தில் நேசிக்கிறவங்களுக்கு ஒரு பெண்மை மீது யாராவது ஒரு துன்பம் வந்துச்சுன்னா அது அவங்களால பொறுக்க முடியாது. உங்களுக்கு நல்லா தெரியும், கருப்பின மக்களுடைய அடிமை விலங்குடித்த அப்ரஹாம் லிங்கன் கூட பார்த்தீங்கன்னா சிறு வயதில் அவர் வளர்கிற காலத்தில் ரொம்ப கடினமான வாழ்வியல் அது. அவர் வளர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு மளிகை கடையில் வேலை செய்கிறார். அப்போ ஒரு முரடன் என்ன பண்ணுவான், அந்த மளிகை கடையில் ஒரு வாங்க வந்த ஒரு பெண்ணை வந்து அவன் கேலி பண்ணி கிண்டல் பண்ணுவான். அவன் லிங்கன் சொல்லுவார், சொன்னால் கேட்க மாட்டான். உடனே லிங்கனுக்கு கோபம் வந்து அவனை பிடிச்சு இழுத்து தெருவில் தள்ளி வீதியில் தள்ளி அவனை சண்டை போட்டு அடிப்பார், அடித்து தும்சம் பண்ணுவார். பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய மனிதநேயம் உள்ளவர் ஒரு பெண்மைக்கு ஒரு இழுக்கு, ஒரு பெண்மைக்கு ஒரு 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 மோசமான ஒரு சூழல் நடக்குதுன்னா யாராலுமே பார்த்து சும்மா இருக்க முடியாது. ஏன்னா அதுதான் MGR. பாருங்கள், வாழ்வியலில் அந்த அம்மா சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இதயவீணை ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்துட்டோம். வந்த பிறகு அப்போ வந்து சினிமா பத்திரிகை ஒரு அப்போ தான் புதுசாக ஆரம்பித்த ஒரு பத்திரிகையாக, அந்த பத்திரிகையை மஞ்சுளாவை பற்றி, மஞ்சுளம்மா பற்றியும் இந்தம்மாவை பற்றியும் மோசமாக மிக அசிங்க அசிங்கமாக எழுதிட்டாங்களாம். இதை வந்து தாங்க முடியலையா மஞ்சுளம்மாவால் தாங்க முடியலையா. லட்சுமி சொல்கிறாங்க, மஞ்சுளாவை தாங்கவே முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரில எங்களுக்கு. நாங்கள் நேராக என்ன பண்ணோம், MGRஐ பார்த்து புகார் பண்ணோம், அவ்வளோதான். அதை யார் என்னன்னு விசாரித்து அவங்கள வாங்கு வாங்குன்னு வாங்கினார் வாத்தியார். நம்ம சொல்கிறாங்க, அதாவது இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. அவங்க மேலே ஒரு களங்கம் வந்த உடனே அப்போ சொல்கிறாங்க அந்த அம்மா, எனக்கும் மஞ்சுளாவுக்கும் 20 வயசு, எம்ஜிஆருக்கு 55 வயசு. 1972 நடந்தது, உங்களுக்கு தெரியும். 71 ஷூட்டிங் நடக்குது. 72 அந்த அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அந்த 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 கட்சி ஆரம்பிச்ச உடனே அந்த படம் வந்தது. அதாவது ஏன் சொல்கிறேன்னா, ஒரு மனிதன் வந்து எங்கேயோ நடக்குதுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இது நமக்கு நடக்குது, நம்முடைய பிள்ளைங்க, நம்முடைய குழந்தைங்க நம்ம நினைக்கணும். அது உங்களுக்கு எப்போ வரும் அப்படின்னா, உங்களுக்கு அந்த அன்பு மயமாக இருக்கிற போது தான் அது வரும். ஏன் நமக்கு அன்பு மயமாக இருக்க தெரியலை? அப்படி ஒரு வாழ்க்கை இருக்குது நமக்கு புரியலையே. அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இந்த பாருங்கள், இந்த பதிவுகளெல்லாம் இதுக்குத்தான் நம்ம பயன்படுத்தணும். பாருங்கள், அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் MGR அவருடைய என்னுடைய நல்ல விஷயங்களெல்லாம் MGR நான் என்னுடைய நல்ல விஷயங்களெல்லாம் நான் MGR கிட்ட தான் கற்றுக்கிட்டேன்னு சொன்னாங்க அந்த அம்மா. எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்கள். நல்ல விஷயங்களெல்லாம் நான் MGR கிட்ட தான் கற்றுக்கிட்டேன் அந்த அம்மா சொல்கிறாங்க. சங்கே முழங்கில் MGR நான் பேரா நடித்தேன். அப்போ தான் நான் கர்ப்பமாக இருந்தேன். கர்ப்பமாக இருக்கும்போது எனக்கு அடிக்கடி ஷூட்டிங்கில் ஸ்பாட்டில் வந்து எனக்கு வாமிட் வரும். வாமிட் வந்த உடனே என்ன பண்ணுறது தெரியல, ரொம்ப சோர்ந்து இருந்தேன். அப்போ என்ன பண்ணார் MGR, உடனே 11 நல்ல மிளகும் ஒரு வெத்திலை இலையை வச்சு என்ன பண்ணாரா, சுற்றி MGR வரவழைச்சி சொல்கிறாங்க அந்த அம்மா, சுற்றி எங்கடா இதை சாப்பிடு, வாமிட் வராது, நின்று போயிடும் அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்தாரு. நின்று போச்சு, வாமிட் நின்று போச்சான். அந்த பாசமும் நேசமும் தான் MGR அப்படின்றாங்க. ஒரே வார்த்தை, அந்த பாசமும் நேசமும் தான் MGR அப்படின்றாங்க. பாருங்க, எவ்வளவோ நம்ம எவ்வளோ ஒரு வாழ்க்கையில் எப்படிப்பட்ட வாழ்க்கையில் இவங்கெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அவர் மறைஞ்சு எப்போ போயிட்டார். ஒரு வார்த்தை தவறாக வரும்னு எதிர்பார்க்குறேன் நான். யாராவது தவறாக சொல்லுவாங்க MGR சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த அம்மா இன்னும் சொல்கிறாங்க, என் வாழ்க்கையில் நான் வந்து ரொம்ப ஒரு அவஸ்தையான ஒரு நேரம், நிறைய பிரச்சனைகள் என்னை முச்சது, என்ன முடிவெடுக்குன்னு திணறேன். அந்த மாதிரி நேரத்தில் எனக்கு வேறு வழி தெரியல. ராமாவரம் தோட்டத்துக்கு போனேன், MGR சந்தித்தேன். சந்தித்து என்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் சொன்னேன். சொல்லி என்னால் வந்து என்கிட்ட இருந்த எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன், நான் நிறைய இழந்துட்டேன். என்கிட்ட இப்போ எதுவுமே சேர மாட்டேன், பணமே என்கிட்ட சேர முடியல, செல்வம் சேர முடியல, ரொம்ப கடினமான சூழ்நிலை நான் இருக்கிறேன், எனக்கு என்ன பண்ணுறதே தெரியலன்னு சொல்லும்போது சில மணி நேரம் எல்லாத்தையும் என்கிட்ட கேட்டுக்கிட்டு அவர் அறிவுரையும் ஆலோசனையும் அற்புதமானு சொன்னார். சொல்லிவிட்டு அப்போ அவர் சொன்னார், ரெண்டு முடிவு எடுத்தார். இந்த ரெண்டு முடிவு இதுதான் உனக்கு வழி இருக்குது, இந்த ரெண்டு முடிவில் நீ எதை எடுத்தாலும் அது நல்லா இருக்கும், ஆனால் சரியாக எடுக்கணும், அதான் முக்கியம் அப்படின்னு சொன்னார். அப்போ அவர் சொன்ன ஆலோசனையின்படி நான் எடுத்த ஒரு முடிவு தான் இன்னைக்கு என்னுடைய வசந்த வாழ்க்கைக்கு காரணமாக இருக்குதுன்னு அந்த மாதிரி நன்றியோடு குறிப்பிடுறாங்க. இதைத்தாங்க MGR. யாரோ வாழ்க்கை எவ்வளோ வாழ்க்கை நடித்தாங்க போனாங்க நினச்சதே கிடையாது MGR. நான் நிறைய இருக்குது, ராஜசுலோசனமா, எம்என் ராஜம்மா எங்கள் வீட்டுக்கெலாம் வந்திருக்காரு. எம்என் ராஜம்மா வந்து எங்கள் வீட்டுக்கு கூட இப்போ இருக்காங்க. அவங்க ரெண்டு படம் நான் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு தடவை என் வீட்டுக்கே வந்தாங்க. அப்போ அவங்க அனுபவங்கள்லாம் சொன்னாங்க MGR பற்றி. நாடோடி மன்னர்லேருந்து அப்புறமா தனிப்பட்ட முறையில் அவங்க கடினமாக இருக்க சூழ்நிலை அவங்க எப்படி உதவுனார் MGR. என்னங்க ஒரு உதவி செய்கிறதுக்கே பிறப்பெடுத்தவரா அவர்? என்னங்க MGR? நம்ம சொல்கிறோமே MGR MGR MGRனு சொல்கிறா, நம்ம என்ன சலிப்பே வரலையேங்க. ஏன் வரல?
மற்றவங்களுக்காக வாழ்ந்த வாழ்க்கையை அவர் வாழ்ந்தார். அதனால தான் விவேகானந்தர் சொல்லுவார் ஒரு இடத்துல, இந்த உலகத்தில் நீ தூய்மையானவனாக இருந்தால் அந்த தூய்மையே உனக்கு வலிமையை கொடுக்கும். அந்த வலிமை என்னன்னு தெரியுமா? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நீ சமமான மனுஷனாக வாழ முடியும் அப்படின்னார். அதுதான் MGR. தூய்மையாக இருந்தார் அவர். அந்த தூய்மையில தான் அவர் என்ன பண்ணார், அந்த வலிமையை அவர் பெற்றார். பாருங்க, வாலிசா சொன்னேன், போன பதிவு கூட வாலிசா சொன்னேன். அவர் சொன்னது ஒரு நியாயம், எனக்கு ஒரு ஞாபகம் வருது. அவர் சொல்லுவார், MGR கிட்ட நான் கற்றுக்கிட்டது என்ன தெரியுமாய்யா முக்கியமானது? அவர் சொல்லுவார், அவருடைய ஆளாண்மை இல்லை, தோளாண்மை இல்லை, இந்த அவருடைய ஆளும் தோளும் வலிமையாக இருக்கிறது இல்லை, அவர்கிட்ட நான் தெரிஞ்சுக்கிட்டது தாளாண்மை. என்ன தாளாண்மை என்ன தெரியுமா? முயற்சி, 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 முயற்சி. எந்த சமயத்திலையும் எது நடந்தாலும் முயற்சி பண்ணிட்டே இருப்பார். அடுத்த கட்டத்துக்கு போயிடுவார், அங்கேயே தேங்கி நிற்க மாட்டார். அவர் பாருங்க, அது சொல்கிறாரு. சொல்லிட்டு அவர், அந்த தாளாண்மை மட்டும் இல்லை, இந்த தாளாண்மை இருந்தால் தான், அந்த முயற்சி இருந்தால் தான் வாழ்க்கைங்கிற வயலில் வேளாண்மை செய்ய முடியும்னார். இந்த வேளாண்மை ரெண்டு அர்த்தங்குது. வாழ்க்கை வயலில் வேளாண்மை செய்து ஒரு வழி இருக்குது, இந்த முயற்சி தான் உங்களுக்கு வேளாண்மைனா உபகாரம்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த தாளாண்மை தான் உங்களுக்கு உபகாரம் செய்கிற தன்மை உங்களுக்கு கொடுக்கும். அதுதான் MGR. அப்போது அப்படியே யோசிக்கிற போது அவர் பாருங்க, எப்படி ஒரு தடவை MGRகிட்ட கேட்குறாங்க, இந்த சத்துணவு திட்டம் உங்களுக்கு எப்படி வந்தது? அது குறித்து நான் கூட நிறைய பதிவு போட்டிருக்கேன். எப்படி வந்து இவர் எள்ளி நகையாடப்பட்டார், இதை முடிக்க முடியாது, இந்த திட்டம் செயல்பட முடியாது, கூட இருந்த அலுவலர்கள் இருந்து எல்லாரும் எப்படியெல்லாம் சொன்னாங்க. ஆனால் MGR சொல்கிறார் ஒரு இடத்துல, உங்களுக்கு சத்துணவு திட்டம் எப்படி உங்களுக்கு தோணுச்சுன்னு கேட்கும்போது சொல்கிறாரு பாருங்க, இதை கேளுங்க, இதுதான் முக்கியமானது. அவர் சொல்கிறாரு, நான் ஒரு முறை சிவகாசி விபத்து அங்கே ஒரு நடந்து போச்சு, சிஎம் இருக்கார் MGR, விபத்து நடந்து போச்சு. அந்த விபத்துக்கு நான் காரில் போயிட்டுக்கிறேன். அதிகாலை நேரம், ஒரு காலை ஒரு 7:30 8 இருக்கும். பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி கிட்ட போயிட்டுக்கிறோம். பார்த்தீங்கன்னா தாய்மார்களெல்லாம் கூட்டிகிட்டு வேலைக்கு போயிட்டுருக்குறாங்க. என் காரை பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே இது MGR கார்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. பார்த்த உடனே என்னால் அதை விட்டு போக முடியல. நான் இறங்கிட்டேன். இறங்கிட்டு அந்த தாய்மார்கிட்ட கேட்குறேன், எல்லாம் சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். கையில் எல்லா கையிலையும் கையில் குழந்தை வச்சுருக்கிறாங்க தாய்மார்கள் எல்லாம். நான் கேட்டேன் சாப்பிட்டீங்களான்னு. அந்த தாய்மார்கள் சொல்கிறாங்க, சாப்பிடல, குழந்தைங்களும் சாப்பிடல. எப்போ சாப்பிடுவீங்க? நாங்கள் போயிட்டு வேலை செஞ்சுட்டு திரும்பி வந்து அந்த கூலி வாங்கி வந்த பிறகு தான் நாங்கள் வந்து அது நாங்கள் சாப்பாடு செய்ய முடியும். எங்களுக்கு சாப்பாடு செய்கிற நேரம் இல்லை, ஏன்னா நாங்கள் இங்கே வந்துடுறோம். அப்போது MGR சொல்கிறார், அதை அதெல்லாம் படிச்சிருக்கணும் நீங்கள். அவர் சொல்கிறாரு, என்னால் என் மனம் அதற்கப்புறம் என் மனம் பட்ட வேதனையை என்னால் தான் உணர முடியும் அப்படிங்கிறார். அது ஏன் பின்னால் சொல்கிறார், என் மனம் பட்ட வேதனையை என்னால் தான் உணர முடியும். ஏன்னா இந்த தாய்மார்களெல்லாம் வேலைக்கு போகிறாங்க, கையில் குழந்தை இருக்குது, சாப்பாடு செய்கிற நேரம் இல்லைன்னுட்டு போகிறாங்களே, இவங்களை நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம முதல்வராக இருக்கிறோமேன்னு நினச்சேன். அப்போ தான் யோசனை பண்ணேன், இனிமே இந்த தாய்மார்கள் கஷ்டப்படக்கூடாது, இனிமேல் இவங்க நல்லபடியாக வந்து சந்தோஷமாக வேலைக்கு போகணும், என் குழந்தை சாப்பிட்டுங்கிறான்னு சொல்லி குழந்தைகள் நலமாக ஒரு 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 மன்றத்தை, குழந்தைகள் நலத்தோடைய ஒரு கூடத்தை உருவாக்கி அங்கே நம்ம சத்துணவு கொடுக்கணும், குழந்தைங்களுக்கு சாதாரண உணவு இல்லை சத்துணவு கொடுக்கணும்னு சொல்லி அப்போ தான் அந்த எண்ணம் எனக்கு வந்தது. அந்த சமயத்தில் ஒரு ஆய்வு செய்கிறேன். செஞ்சால் கிட்டத்தட்ட அந்த நேரத்தில் 30 லட்சம் குழந்தைகள் ஒருவேளை கஞ்சி கூட இல்லாமல் தமிழ்நாட்டில் இருந்தாங்கன்னு சொல்கிறார் MGRே சொல்கிறார். அதை 30 லட்சம் குழந்தைகள் ஒருவேளை கூட கஞ்சி சாப்பிட முடியாமல் நிலைமையில் இருந்தாங்க. அப்போ தான் நான் முடிவு பண்ணேன், இனிமே இந்த குழந்தைகள் நல மையம்னு ஒரு உருவாக்கி சத்துணவு கொடுத்துட்டு இவங்கெல்லாம் வேலைக்கு போகும்போது அந்த குழந்தை நல்லா சாப்பிடுதுன்னு நினச்சிட்டு அவங்க இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அதனாலேயே நான் என்ன பண்ணேன், 2 வயசுலேருந்து 10 வயசு உள்ள குழந்தைங்களுக்கு எல்லாம் இலவசமாக சத்துணவு கொடுக்கணுன்ற அந்த எண்ணத்தையே நான் அப்போ தான் கொண்டு வந்தேன். இனிமேல் எந்த தாயும் அந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கக்கூடாதுன்னு அவர் சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, ஏன் எனக்கு அந்த தோணுச்சுன்னா, நான் எனக்கு 3.5 வயசு, எங்கள் அண்ணன் என்னை விட 4 வயசு பெரியவர், நான் எங்கள் அம்மா எங்கள் அண்ணன் 3 பேரும் 3 நாள் பட்னியாக இருந்தோம். அதெல்லாம் படிக்கணுங்க, படிக்கணும் படிக்கணும். ஏன்னா அதெல்லாம் உண்மை வார்த்தை. அவங்க அப்பாலாம் சாதாரணமான ஒரு மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்தவர், ஒரு பேராசிரியராக இருந்தவர். கண்டியில் பிறந்து அங்கேருந்து கஷ்டப்பட்டு 2 வயசில் இங்கே வந்து 3.5 வயசில் கூட 3 நாள் பட்டினி. அந்த 3 நாள் பட்டினி கூட படுத்துட்டு இருக்கிற போது அந்த என்னென்ன ஒரு ஒரு கவலை, அதாவது அந்த பட்டினி கூட தாண்டிடுச்சு. 3 நாளாக அந்த அம்மா குழந்தைங்களோட பட்டினியாக இருக்குது. சத்யாம்மா பக்கத்து வீட்டம்மா முறத்தில், MGR சொல்கிறாரு, முறத்தில் அரிசி கொண்டு வராங்க. அந்த அரிசி கொண்டு வந்து சத்யா எடுத்துக்கம்மா, பசங்க 3 நாளாக பட்டினியாக்குதுமான்னு சொன்ன எங்கள் அம்மா சொல்கிறாங்க, எனக்கு இந்த அரிசி வேண்டாம், எங்கள் அரிசி வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, உன்னுடைய உறுதிக்காக இந்த பிள்ளைங்களை சாகடிக்கிறியே, இதை ஏற்றுக்கமான்னு மறுபடியும் வேண்டுறாங்க. அந்த வார்த்தையை சொன்ன பிறகு எங்கள் அம்மா அந்த அரிசியை வாங்கிக்கிட்டாங்க, வாங்கிட்டு சமைச்சாங்க. சின்ன வயதில் எங்களுக்கு பசிக்குதுன்னு சொல்லும் போதெல்லாம் எங்கள் அம்மா அழுவாங்க. அந்த அழுகையை நான் நேரில் பார்த்தவன். இனிமேல் எந்த தாய்மாரும் அழக்கூடாது அப்படின்னு அவர் சொன்னார். யாருக்கு வரும் அந்த உள்ளம், யாருக்கு வரும் அந்த உள்ளம்? இதைத்தான் சொல்கிறேன், மனிதர்கள் நாமெல்லாம் எங்கேயோ நடக்குது, எங்கேயோ சாகுறாங்கன்னு நினைக்க வேண்டாம். இந்த உலகத்தில் நம்ம பிறந்துட்டோம். உண்மையாக சொல்ல போனால் மனிதநேயம் என்பது இப்படியெல்லாம் ஒரு இதெல்லாம் நான் படிக்கிற போது நான் அழுதுருக்கிறேன். இப்போ சொல்லும்போது கூட என்னால் தாங்க முடியல. இதெல்லாம் தெரிஞ்சது தான், தெரிஞ்சதை சொல்லும்போது கூட என்னால் தாங்க முடியல. என்ன காரணம்னா, மனிதர்கள் நாமெல்லாம் பிறந்துட்டோம். அன்பா நாம் முதல்ல நம்ம குடும்பத்தில் அன்பாக இருக்கணும். பெண்களை மதியுங்க, பெண்களை போற்றுங்க, பெண்களை வந்து வாழ வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதனால தான் திருப்பி திருப்பி நான் எந்த தாய்மாரையும் இனிமேல் அந்த மாதிரி ஒரு நிலையை நான் பார்க்க விரும்பலேன்னு திரு புரட்சித் தலைவர் MGR பொன்மனச்செம்மல் சொன்னார்னா சாதாரணமானது இல்லை. அதனால தான் லட்சுமி அம்மா சொன்னாங்க, அவங்களுடைய அந்த அனுபவத்தில் பாருங்கள், அவங்களுக்கு ஒரு துயரம்னா துன்பம்னா அங்கே தான் போகிறாங்க. ஏன்னா அவர் எல்லாருக்குமான ஒரு மேருமலையாக இருந்தார். அவர் எல்லாருக்குமான ஒரு ஆறுதல் கொடுத்தவர் அவர்.
அந்த வழியாக இருக்கிற நாமெல்லாம் நம்ம மனைவிகளை மதிக்கணும், நம்ம மனைவியாக இருக்கிறவங்க மதிக்கணும், பெண்களாக இருக்கிறவங்க மதிக்கணும், பிள்ளைங்களாக இருக்க மதிக்கணும், பக்கத்தில் அக்கத்தில் பெண்கள் உலகத்தில் எங்கே துயரப்பட்டாலும் நம்ம மதிக்கணும். ஏன்னா இன்றைக்கி கூட உங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருக்கிறேன், உக்ரைன் ரஷ்யா போரில் கூட 10 லட்சம் பேர் அதில் வந்து மாண்டிருக்கிறாங்க. அதில் பரிதவித்து அகதிகளாக போனவங்கெல்லாம் எவ்வளோ பேர் பெண்களும் குழந்தைகளும் தான். இந்த ஆப்கானிஸ்தான் நிறைய சொல்லியிருக்கிறேன். அதனால் பெண்கள் பட்ட துயரமெல்லாம் போதும்னு சொல்லி அந்த பெண்களாக நாம் பிறந்திருந்தால் நம்ம என்ன நினைப்போன்னு அந்த எண்ணத்தை நம்ம கொண்டு வரணும். அப்படி பெண்கள் மதிக்கப்படணும்னு சொல்லி இந்த பதிவை இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு MGRுடைய பக்தர்களே, இந்த Thamizh Theeயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு இறைலயமான ஒரு திரு MGRுடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.